வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திருமாவளவனை டெல்லியில் சந்தித்த தம்பிதுரை, அதிமுக கூட்டணிக்கு தயாராகிறாரா விசிக தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டாபிக். ஸோ அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளோட நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம சாயந்தரம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு 3 மணிக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுகிறாரா தன்னுடைய கூட்டணி பயணத்துல, 2020க்கான கூட்டணிக்கான அச்சாரம் போடப்படுகிறதா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒரு விஷயம் தாங்க, அதாவது கூட்டணி கட்சிகளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே. அதாவது காங்கிரஸ்க்கு 40 தொகுதி கொடுக்க போறாங்க, திமுக இது திராவிட சாரி திருமாவளவனுக்கு 20 தொகுதி, தேமுதிக 20 தொகுதின்னு போட்டு ஃபைனலைஸ் பண்ணிடலாம், ரிஸ்க் எடுக்கலாம் இந்த தடவை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. டெல்லியில நேற்று ஒரு போராட்டத்துல கலந்து கொண்ட ஜெகன் போராட்டம்னு நினைக்கிறேன், அதுல கலந்து கொண்ட திருமாவளவனும் தம்பிதுரையும் நீண்ட நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. என்ன பேசினாங்கிறதெல்லாம் தெரியாது, ஆனால் பேசி கொண்டிருந்தது உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல குறிப்பா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டணிக்கான அச்சாரம் எப்பவுமே ஒரு சந்திப்புல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலத்தான் தம்பிதுரையும் திருமாவளவனும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. எங்க தமிழ்நாட்டிலேயே வந்து சில முதலமைச்சர்கள் மீது கேஸ் எல்லாம் போடுறாங்க அப்படின்னு தம்பிதுரை அங்க பேசினார். அதை மௌனமாக கவனித்துக் கொண்டிருந்தார் திருமாவளவன் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துச்சுங்க. ஒரு விஷயத்த நான் சொல்றேன், அதாவது புரிந்து கொள்ளுகிற வகையில் அது இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா சில நேரங்கள்ல நம்ம சொல்ற விதம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதே போல திருமாவளவன் கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வாய்ப்பு சற்று குறைவுதான் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க 20 இடங்கள் கொடுக்கப்பட்டாலும் ஒரு 4-5 ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் தான். ஆனா திமுக கூட்டணியில இருந்தா 6 தொகுதியிலுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தை திருமாவளவன் மனசுல வச்சுட்டு இருக்காரு. அதனாலதான் திருமாவளவனுக்கான இந்த திமுக கூட்டணி மீதான அந்த பாசம் அப்படியே இருக்கு. அதே போல காங்கிரஸும் அப்படிதான். அது 20 தொகுதியோ அல்லது 25 தொகுதியோ, காங்கிரஸ் வந்து தன்னுடைய என்ன சொல்றது கூட்டணியை மாத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ராகுல் காந்தி தான் முடிவு பண்ணணும். கார்த்தி சிதம்பரம் போன்றோர் வந்து அதை மாத்திர முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல நேற்றைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்த கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லையேங்க, ஏன் அவங்களோட கூட்டணி ஏன் பேசக்கூடாது, நமக்கு எங்க வந்து நல்ல ஆஃபர் கிடைக்குதோ அங்க போக வேண்டியதானே அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் ஒரு தினத்தந்தி நினைக்கிறேன், தந்தி டிவியில பேசியிருக்காரு. பட் இதை பார்க்கும்போது திமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் வந்திருக்கும். அதை தான் நான் அடிக்கடி சொல்றேன். அதாவது இந்த இடத்துல வந்து திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கூட்டணி தர்மத்தை மீறுகிறார் அப்படிங்கிறது தான். இதை பற்றி ஒரு விளக்கம் வந்து ராகுல் காந்தி கேட்டிருந்தாலும், ஆனால் அவர் அந்த விஷயத்தை இன்னும் இது வரைக்கும் வந்து என்ன சொல்றது, ஒரு இந்த பாணியில் அவர் போகவில்லை அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு. ஆனா இவங்க நடுவுல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் குழப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. ஸோ அந்த செய்தியையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டால் நன்றாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறாரு. அதே போல திருமாவளவன் வந்து விஜய் மற்றும் சீமானோட கூட்டணி போடுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன், சீமான், இவர் விஜய் கட்சி, இந்த கூட்டணி வந்து இருந்தாலும் எப்படி இருக்கும், ஆட்சிக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக கூட ஒரு தகவல் வருது. பட் அதில் இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை இருப்பதாக சில யூடியூப் சேனல்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த பக்கம் அதிமுகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. எங்கள்ட்ட 23% ஓட்டு ஆல்ரெடி இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா இன்னொரு 5-6% ஏறும், இவரை காங்கிரஸையும் சேர்த்துக்கலாம், நம்ம ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி கொண்டிருப்பதாக தகவல். அதே போல பாமக வந்து இது வரைக்கும் பாஜக கூட்டணி வெளியே வருவதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாஜக கூட்டணியில் இருக்கிறதா நல்லது நமக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது ஒரு 30-40 தொகுதிகள் கிடைக்கும், நம்ம இன்னும் ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு அன்புமணி. ஆனா ராமதாஸ் வந்து அதிமுகவோட போறதுக்கான ஆயுத பணிகளை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இங்க விசிகா வரமாட்டாங்க. ஏன்னா பாமக போனா விசிகா கண்டிப்பா கிடையாது. அது இவர் தான் எடப்பாடி தான் முடிவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக ஆரம்பித்து விட்டது இப்பொழுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திமுக ஒரு பக்கம் எதற்கும் தயாராக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா காரணம், நம்ம தனித்து நின்றாலே வந்து 200 தொகுதிகளை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதுவும் ஒரு பார்வையில பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ பார்க்குற நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னை பொறுத்த அளவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்றேன். காரணம் இல்லாமல் எந்த ஒரு மீட்டிங்கும் நடக்காது. புதுவெளியில ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு போறதுங்கிறது வேற விஷயம். பட் பர்சனலா ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசுறாங்க அப்படின்னா அது சிறு சந்தேகத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். ஸோ தம்பிதுரைக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா கூட்டணி பற்றி பேசுவதற்கு அப்படின்னா, தம்பிதுரையிடம் திருமாவளவன் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்ல போறாரு. அதை அக்செப்ட் பண்றதா இல்லையாங்கிறத அவர் முடிவு பண்ணிக்க போறாரு, அவ்வளவுதானே. ஏதோ டெல்லி போனாரு, அங்க தம்பிதுரையை மீட் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு. ஸோ அதன் காரணமாக நம்ம வந்து உடனே அதிமுக கூட்டணி ஆகுது அப்படிங்கிற கேள்வியும் தவறுதான். ஒரு கேஷுவல் மீட்டிங்காக கூட இருக்கலாம். ஏன்னா டெல்லி போனதுக்கப்புறம் அங்க இருக்கிற தலைவர்களை சந்தித்து பேசுவது தவறு கிடையாது, நம்ம அதை தவறுன்னு சொல்லலை. ஆனால் இப்படி ஒரு யூகங்களின் அடிப்படையில இந்த விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல கார்த்தி சிதம்பரம் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஏன் அதிமுக நாங்க கூட்டணி வைக்கக்கூடாதா என்ன அப்படின்னு அந்த பேட்டியில கேட்கும்போது, ஸோ நமக்கு அந்த சந்தேகத்தை அது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது நம்மால பார்க்க முடியுது. குறிப்பா காங்கிரஸ் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது என்றால் காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகும் மீண்டும். ஏன்னா இந்த ரிஸ்கெல்லாம் அவங்க ஏற்கனவே எடுத்துட்டாங்க, ஏற்கனவே எடுத்து சிக்கி சின்னாபின்னமாகி இருக்கிறது காங்கிரஸ். அதனால திமுக கூட்டணிக்கு வந்த பிறகு ஒரு நல்ல எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க, எம்பிக்கள் வச்சிருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் திரும்பவும் அவங்க வேற இதுக்கு போறாங்க அப்படின்னா கார்த்தி சிதம்பரம் போன்றவருக்கு அது மிகப்பெரிய அடியா இருக்கும். அதாவது வாயை கொடுத்து வாயை கெடுத்துக்கிட்டாங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த புரிதல் வந்து அண்ணன் இவர் கார்த்தி சிதம்பரத்துக்கு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அவருடைய எண்ணம் ஈடேறாது அப்படிங்கிறத மட்டும் நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு முக்கியமான தருணத்துல ஒரு கூட்டணி கட்சி எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறது கார்த்தி சிதம்பரத்துக்கு தெரியலங்கிறது தான் உண்மை. அதாவதுங்க, கூட்டணி தர்மத்தை மீறி நீங்க பேசக்கூடாது, எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி. இப்ப திமுக அந்த மாதிரி பேசினா சும்மா விட்டுருவாங்களா காங்கிரஸ்? அதே போல இன்னொரு விஷயமும் சொல்றேங்க, காங்கிரஸ்ல ஃபீல்டு ஒர்க்கரே கிடையாது. இன்னைக்கு கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு எம்பியா உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர்கள் வேலை செஞ்சிருக்காங்க அவங்களுக்கு. அதை மறந்துட்டு வந்து பேசுறீங்க இல்லையா, அது தவறு இல்லையா அது? ஸோ கூட்டணி தர்மத்தை மீறி செயல்படுகிறீர்கள் அப்படிங்கிறது தான். நீங்க பாண்டிச்சேரியில் வைக்கிறீங்க, கூட்டணி ஆட்சி கொடுக்குறாங்க திமுக. ஆனா இந்த முறை காங்கிரஸ் மோசமா தோத்தது, 6 எம்எல்ஏக்கள் திமுக ஜெயிச்சிருக்காங்க. அங்க என்ன சொல்றாங்க, திமுக தனியா நின்னா நம்மளே ஜெயிக்கலாங்க, காங்கிரஸ் கூட்டணி வேண்டாங்கிறாங்க. அப்படி இருந்தும் திரும்ப திரும்ப காங்கிரஸ் கூட்டணி ஏன் போறாங்க, விட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதுவே அவருக்கு தெரிய மாட்டேங்குது நம்ம இவருக்கு கார்த்தி சிதம்பரத்துக்கு. ஸோ இந்த மாதிரியான புரிதல்கள் அவருக்கு வேணுங்க, வேற இல்லைன்னா கஷ்டம். இப்ப எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு, ஓபிஎஸ் நான் சேர்க்க மாட்டேன், இவரை சசிகலாவை நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம அதை பத்தி கூட நிறைய பேசிட்டோம். ஆனால் அப்படி சேர்க்காத வரையில் இவங்க 2026லயும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் சொல்றாங்க? ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் வாய்ப்பு அதிகம், மக்களுக்கு ஒரு புது நம்பிக்கை வரும், பரவாயில்லப்பா எல்லாம் சேர்ந்துருக்காங்க நம்ம ஓட்டு போடுவோம்னு நினைப்பாங்க. நீங்க தனியா இருந்தீங்கன்னா கூட்டணி கட்சியில உங்களோட வந்து சேர்வது கஷ்டங்க. இப்ப திருமாவளவன் கண்டிப்பா யோசிப்பாரு, இவங்க இருக்கிறது 20-18% தான் வச்சுட்டு இருக்காங்க கையில, அவங்கள்ட்ட பேசி என்ன பண்றது, நம்ம ஜெயிக்க முடியாது, 20 தொகுதியை நம்ம டெபாசிட்டே இழந்துருவோம், வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ஓபிஎஸும் இருக்காரு, சசிகலாவும் இருக்காங்க, டிடிவி தினகரனும் ஒரு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு வராரு அதிமுகவோடன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல இப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு 30% வந்துடும். வந்தது அப்படின்னா அப்ப திருமாவளவனோ காங்கிரஸோ அங்க போறாங்க அப்படின்னா அது ஒரு சேஃப் ஹேண்டு. ஆனால் ஒன்றுபடாத அதிமுகவை வைத்துக் கொண்டு எடப்பாடி அவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த புரிதல் அவருக்கு வேண்டுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம். இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
அதை வந்து புரிந்து கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து சுயநலமாக சிந்திக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சாயந்தரம் கூட போட்டிருந்தோம். ஸோ இது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பாதிப்பை இவர் எப்படி சரி செய்ய போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்குங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தாண்டித்தான் இவர் திருமா வந்து அங்கே கூட்டணிக்கு போக போறதா சொல்றாரா, இல்லை தம்பிதுரை என்ன பேசினாருங்கிறது நம்ம கொஞ்ச நாள்ல வெளில வரும், செய்தி வரும், பார்க்கலாம். பட் திமுகவை விட்டு போக மாட்டார் திருமாவளவன் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையும், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ராகுல் காந்தியை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்ட் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அம்பானி அதானிலாம் A1 A2 அப்படின்னு சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு. ஸோ அதை பற்றி ஜூனியர் சோலை இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ உங்களுடைய ஆதரவு அந்த சேனலுக்கும் தேவை என்று ரொம்ப அழகாக பேசியிருக்காரு ராகுல் காந்தி. ஸோ அதனால தான் சொன்னேன், திமுக விட்டு அவர் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். தமிழில் கூட 4-5 வார்த்தைகள் பேசினார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ தமிழ் மீதான ஆர்வமும் அவருக்கு அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ராகுல் காந்தி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். பார்ப்போம். ஸோ இந்த கூட்டணி கட்சிகள் காட்சிகள் மாறப்போகிறதா அல்லது அப்போ இப்படியே தொடரப்போகிறதா என்பது நமக்கு இன்னும் சில நாட்கள்லையோ அல்லது சில வாரங்கள்லையோ சில மாதங்கள்லையோ தெரிய வரும். நிச்சயமா அது குறித்த அப்டேட்டை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். Thank you all and bye to everyone. Thank you so much.